என்னோட பேரு அக்ஷயா மகாலட்சுமி. நான் வந்து அதங்கோடு கிராமத்துல பாஞ்சுவிளைன்னு சொல்லக்கூடிய ஊர்ல வசிக்கிறேன். மெதுகுமல் பஞ்சாயத்துல, அப்புறம் கிள்ளியூர் தாலுக். நான் வந்து சின்ன வயசுலயே ரொம்ப நல்லா படிப்பேன். ஆனா எங்க அப்பா அம்மாவுக்கு வசதி இல்லாததுனால அவங்களால என்னை வந்துட்டு ஒரு அரசு பள்ளியில சேர்த்தாங்க. அங்கேயும் வந்து டீச்சர்ஸ் எல்லாம் எனக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாங்க. அதனால என்னால ரொம்ப நல்லா படிக்க முடிஞ்சது. அப்புறம் வந்துட்டு 12ஆம் வகுப்புலையும் வந்துட்டு நல்லா படிச்சேன். எங்க அப்பா அம்மா டீச்சர்ஸ் எல்லாமே ரொம்ப உதவியா இருந்தாங்க. அதனால நல்ல மதிப்பெண் பெற முடிஞ்சது. அப்புறமா வந்துட்டு NEET exam எழுதினேன். அதுல வந்துட்டு 401 மார்க் எனக்கு கிடைச்சது. அரசு வந்துட்டு என்னன்னா இந்த NEET exam வச்சிருக்கனால என்னோட டாக்டர் கனவு வந்துட்டு அதை அச்சீவ் பண்ண எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருந்துச்சு. அப்புறம் வந்துட்டு நான் கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிச்சனால அந்த NEET எக்ஸாம்ல வந்து அரசு பள்ளி மாணவர்களுக்கு 7.5% இடஒதுக்கீடு இருக்கு. அதுல என்னால வந்துட்டு சேர முடிஞ்சுது. எனக்கு என்னோட மாவட்டத்திலேயே அரசு கன்னியாகுமரி மெடிக்கல் காலேஜ்ல வந்துட்டு எனக்கு சீட்டு கிடைச்சது. எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட அப்பா அம்மா எல்லாமே வந்து ரொம்ப பெருமைப்படுறாங்க. இந்த வாய்ப்புக்கு வந்துட்டு நான் ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். இந்த வாய்ப்பை உருவாக்கி தந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி.